Welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பூண்டு கருவேப்பிலை குழம்பு. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு இது. இது வந்து ஒரு வாரம் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். நல்ல இரும்பு சத்து அதிகமான ஒரு ரெசிபி தான் இது. இது ட்ராவலுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கெடாமல் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இதையும் போட்டு நல்லா வறுக்கலாம். இது நல்லா பொன்முருவலாக வரணும். நம்ம 2 கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். 2 கைப்பிடி கருவேப்பிலையை இதிலே வறுக்கலாம். தீ வந்து சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும். நல்லா வறுக்கும் போதே எப்படி வாசனை வருது பாருங்கள். இது நல்லா வறுப்படணும். இப்போ இந்த கருவேப்பிலெல்லாம் நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு இன்னும் அப்படியே முருவலாகிடும். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுச்சு. இப்போது கடாயில் வந்து ஒரு 4-5 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் அதிகமாக விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா வரும். பொரிஞ்ச உடனே இப்போது 3 கட்டி பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம பூண்டும் எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி நல்லா இது எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பூண்டு குழம்பு. பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இது நல்லா வதக்கிடலாம்.
பூண்டு வந்து நம்ம நாட்டு பூண்டு தான் போடணும். அப்போ தான் இது நல்லா இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு வரும். மலை பூண்டுலாம் போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போது நம்ம பெரிய தக்காளியாக 3 தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இது நல்லா ரெண்டும் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி கிரேவி மாதிரி ஆயிடணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் தக்காளியில் நம்ம அரைச்சி வச்ச இந்த கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு சீரகம்லாம் வறுத்ததை வந்து இதில் போட்டுடலாம். இந்த தூளை போட்டு இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். தீ கம்மியாக வச்சுடுங்க. இது நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இந்த கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை நல்லா வதங்கின உடனே இதில் வந்து 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் வந்து 3 டீஸ்பூன் இதில் வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா போட்டு இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம். இது நல்லா வந்து கொதி வந்து கொஞ்சம் இந்த பச்சை வாசனை, புளி பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். இதிலே கொஞ்சம் பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நல்லா இந்த கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா கிரேவியாக ஆயிடுச்சு. இந்த புளியும் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி இது விட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இப்போது இதை மறுபடியும் மூடி போட்டு சிம்மிலே வச்சு நல்லா இப்போ கொதிக்க விடணும். நல்லா இது சுண்டி வரணும் இந்த குழம்பு. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா இதிலே சுருண்டு வரணும். அப்படியே கொதி வரட்டும். இது மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை மேலே இப்படி போட்டுடலாம். அடுத்தது வந்து கொஞ்சமாக இந்த காரம் புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெல்லம் இதை போட்டுட்டு இப்போ நல்லா நம்ம இதை கலக்கிடலாம். பாருங்கள், குழம்பு எப்படி தேன் மாதிரி வந்திருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் குழம்பு. இது வந்து நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடணும். இந்த கருவேப்பிலை பூண்டு இதெல்லாம் ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.